ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான். அது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் ஏரியாவில் இருக்கக்கூடிய உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் சூப்பரான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டொயின் டொயின் டொயின்னு மெசேஜாக வரும். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உலகிலேயே மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோவிலான ஆஞ்சநேயர் கோவில். நம்ம இந்திய லெவல்லையே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில் தான் வந்து மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோவிலாக வந்து கருதப்படுது. இதுக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து வந்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். நமக்கு வந்து அது சினிமாஸ் எல்லாம் வேண்டாம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மர் கோவில் இருக்குது. அதுவும் வந்து மிக பழமையான கோவில். இது பார்த்தீங்க அப்படின்னா குடவரை கோவிலில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. குடவரை கோவில் அப்படின்னாவே உங்களுக்கே தெரியும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குடவரை கோவில் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்மர் கோவில், இன்னொன்று வந்து வேற ஒரு கோவில். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ராம கோவில் சம்திங் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க உள்ளே என்ட்ரானதையுமே வந்து கோவில் வந்து எப்படியெல்லாம் வந்து சுவாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வரைபடமாக வந்து வச்சுருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து கணித மேதை ராமானுஜம் இருக்கார் இல்லையா, அவருக்கு குருநாதர் வந்து கோவில் இங்கே தான் இருக்குது. அவருக்கு சொல்லி கொடுத்தவங்க. அது எல்லாம் வந்து தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நரசிம்மர் கோவிலோட குடவரை கோவிலை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதையும் தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தீங்க அப்படின்னா அடுத்து ரங்கநாதர் கோவில் இருக்குது. அதுவும் வந்து குடவரை கோவிலில் ஒன்று தான். அதையும் வந்து தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகலாம். ஆஞ்சநேயர் கோவில் வந்து தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் குடவரை கோவில் எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயர் கோவில் தான் வந்து தரிசனத்துக்காக போயிருந்தோம். ஆஞ்சநேயர் கோவில் நம்ம போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா டைமிங் வந்து நீங்கள் போகிற மாதிரி இருந்ததுன்னா மதியம் வந்து நடுமதியம், அதாவது 12, 1 o'clock 2 o'clock அந்த சம்திங்கில் போனீங்கன்னா கோவில் வந்து க்ளோஸில் தான் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் முடிஞ்ச வரைக்கும் காலையில் 6 மணிலேருந்து 12:30 வரைக்கும் போய் தரிசனம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 4 o'clock, அதாவது 4 மணிக்கே வந்து கோவில் ஓப்பன் பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து தரிசனம் பண்ணிடுங்க. எந்த ஒரு கோவிலுமே நீங்கள் போய் தரிசனம் பண்ணும்போது கீழே பாதத்திலிருந்து தான் சாமியை பார்த்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கான ரீசன் வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நரசிம்மர் கோவிலில் விநாயகர் இதெல்லாமே இருக்கும். அதையெல்லாம் நம்ம கும்பிட்டு சரி ஓகே இப்போவாவது ஆஞ்சநேயர் கோவில் க்ளோஸ் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மறுபடியும் நரசிம்மர் கோவிலை வந்து கும்பிட்டு அகைன் வந்து போயிருந்தோம். கோவில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூப தரிசனம் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் தங்க இது அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். அதாவது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் வந்து தங்க அந்த அபிஷேகத்தில் வந்து கலந்துக்க முடியலை, நம்மளால் அந்த இது பண்ண முடியல அப்படின்னா நம்மகிட்ட இருக்க காயின்ஸ் வந்து கொடுத்து அந்த காயின்ஸ் மூலமாக வந்து சுவாமிக்கு வந்து விஸ்வரூப தரிசனமாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக நம்மளும் வந்து நம்மகிட்ட இருக்க காயின்ஸை கொடுத்து அந்த தரிசனம் தான் இப்போ நடக்குது. என் மூலமாக வந்து உங்கள் அனைவருக்கும் அந்த தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆஞ்சநேய பகவான் அனுமான்ட்டு வந்து வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் வந்து நடப்பதெல்லாம் வந்து நன்மையே அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து தரிசனத்தை வந்து சிறப்பாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்களும் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை டைம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து போகிறப்போலாம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் நடந்துச்சு. அலங்காரம் நடந்ததுக்கப்புறம் தீபாரத்தனை காட்டினாங்க. எல்லாமே வந்து சிறப்பாக பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புற ஸ்டேஜ். அப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா தரிசனம் வந்து நடந்துட்டு தான் இருந்தது. கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக தான் வந்து கும்பாபிஷேகம் அப்படின்ற ஒரு இது நடந்துச்சு. ஒரு இது நடந்துச்சு, பிரம்மாண்டமாக நடந்துச்சு. வேறு லெவலில் கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக சித்திரை 1க்கு வந்து தங்க கவச அலங்காரத்தில் வந்து நம்ம நரசிம்மர் வந்து காட்சி கொடுத்தாரு, மக்களுக்கு வந்து அருள் பாலித்தார். இதையெல்லாம் வந்து நம்ம சிறப்பாக முடிச்சுட்டு தான் வந்து கிளம்பணும். நீங்களும் இதை வந்து தரிசனம் பண்ணிக்க. உங்களுக்கு இப்போ தீபார்த்தனை காட்டுறாங்க. தீபார்த்தனை வந்து அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வந்து வருஷத்தில் வருஷம் வந்து வளருபாரு அப்படின்னு சொல்லி அதனால் வந்து மண்டையில் ஆணி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட புராணம் கதைகள்லாம் வந்து எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்குவேன். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், நம்மளோட நண்பர்கள் அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இது எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ செடியில் வந்து மல்லிகைப்பூ ஏகப்பட்ட பூ பூத்துருந்துச்சு. அதையெல்லாம் பறித்து அதை ஒரு மாலையாக வந்து கோர்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈவினிங் டைமில் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வந்து பறித்தோம். பறிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பூ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டுற பாருங்க. உங்கள் வீட்லேயே மல்லிகைப்பூ செடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ எடுத்து கீழே கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். நானும் பார்க்குறேன் உங்கள் வீட்டில் எவ்வளோ பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பூ இருந்துச்சு. அதையும் வந்து நம்ம பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்த ஒரு சூப்பர் டூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata bye, take care, see you.